ஒரு காட்டில் மான் ஒன்று மிகவும் தாகத்துடன் இருந்தது. அப்போது தூரத்தில் ஒரு குளம் தெரிந்தது. அந்த மான் வேகமாக தண்ணீரை அருந்த சென்றது. அப்போது அந்த குளத்தில் இருந்த மீன் ஒன்று, இங்கு தண்ணீர் அருந்தாதே, வெயிலால் தண்ணீர் கொஞ்சமாக இருக்கிறது. நீ இங்கு தண்ணீர் அருந்தினால் நாங்கள் அனைவரும் இறந்து விடுவோம் என்றது. எனக்கும் தாகம் உயிர் போவது போல உள்ளது. ஆனால் என்னால் வேறு இடம் சென்று தாகம் தணித்துக் கொள்ள முடியும். உங்களால் செல்ல முடியாது. நான் வேறு இடம் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றது மான். இரண்டு நாட்கள் கழித்து காட்டில் மழை பெய்தது. மான் திரும்பவும் தண்ணீர் அருந்த வந்தது. அப்போது கரையில் எட்டி பார்த்த மீன், அருகே வராதே என்றது. அதற்கு அந்த மான், ஏன், தண்ணீர்தான் நிறைய இருக்கிறதே என்று கேட்டது. மழை அதிகம் பெய்ததால் குளத்தில் முதலை வந்துள்ளது. நீ அருகே வந்தால் பிடித்துக் கொள்ளும் என்றது மீன். உன் எச்சரிக்கைக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு தப்பித்தது மான்.